சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
Welcome to SAIS ACADEMY.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முதல் வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு 10 மிஸ்டேக்கை பண்ணாதான் நீங்கள் வந்து வேலைக்கு அந்த போகிறதுக்கான ஒரு சிரமம் இருக்குன்னு சொல்லி பயங்கரமான பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தேன். அந்த முதல் வீடியோ பதிவு பார்த்துருந்தா தான் இந்த ரெண்டாவது வீடியோ பதிவு புரியும். இல்லைன்னா ஒன்றுமே புரியாது நாங்கள் என்ன சொல்ல வரோம். ஏன்னா அதில் தான் கிளியராக சொல்லியிருப்போம். அடுத்து ஒரு சில விஷயங்கள் செய்யறதுனால கூட நமக்கு அந்த வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து, அதாவது அதனால தான் நம்ம வேலைக்கு நான் முடியாதுங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது, இருந்தாலும் அதனால தான் நம்ம வந்து மார்க்கில் வந்து கோட்டை விடுறோம் அப்படிங்கிற மாதிரி. ரைட்டாப்பா? இப்போ இதில் சொல்லிடலாமா? என்னன்னா டெஸ்ட்டு போடுறது நம்ம சரி பண்ணாமல் விடுறது. டெஸ்ட்டு போடுறோம், டெஸ்ட்டு போட்டு எந்த கொஸ்டின் தப்பு பண்ணோங்கிறத நான் இப்போ ரீசெண்டாக செல்லப்பாண்டி அம்மாள் அந்த பொண்ணு போஸ்டிங் வாங்கி என்ன சொல்லிச்சு பார்த்தியா, பேட்டியில் அந்த பொண்ணு பேட்டியில் சொல்லும்போது சாய் சார் வந்து அங்கே ஒரு இடத்துல சாய் சார் வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு கொஸ்டின் தப்பு பண்ணால் முட்டாள்னு எழுதிக்கப்பா, நம்ம முட்டாள் வந்து எழுதுறத எப்போ முட்டாள் குறையுதோ நீ அங்கே எக்ஸாமில் சூப்பராயிருவேன்னு சொல்லி எழுதிக்காங்கப்பா.
ம். ஆமா, ஆமா. ம்.
அந்த பழக்கத்தை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண. அவங்க உண்மையாகவே எந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தாலும் முட்டாள் முட்டாள்னு எழுதி வச்சிருப்பாங்க. 10 20 20 10 ஆச்சு, 10 5 ஆச்சு. ஸோ அந்த பழக்கத்தைன்னா நம்ம எந்த கொஸ்டின் தப்பு பண்ணுறோமோ அதை நம்ம சரி பண்ணிக்கணும்ல.
ம்.
இப்போ நீங்கள் எப்படின்னா 100 கொஸ்டின் எழுதுறீங்கன்னா 80 மார்க் எடுத்துட்டீங்கன்னா ஓகே 80 மார்க் கிடச்சிருச்சு, 80 மார்க்கு கிடச்சிருச்சு, அப்போ சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த 20 கொஸ்டின் ஏன் தப்பு பண்ணோம் எதனாலங்கிறத பார்க்காம விட்டுறக்கூடாது.
கண்டிப்பா.
அந்த ஹேபிட் இருந்தால் கண்டிப்பாக மாற்றிக்காங்க. அது நிறைய பேருக்கு இருக்கும், நிறைய பேர் டெஸ்ட் எழுதுவீங்க. அந்த ஹேபிட் இருந்தால் தயவு செய்து மாற்றிக்காங்க, தயவு செய்து மாற்றிக்காங்க. அடுத்து day to day news schedule. தினமும் ஒரு பேப்பர் எடுக்கிறது. இன்னைக்கு பாரு இந்த டைம் இந்த இது படிக்க போறேன், day to day news schedule போடாதீங்க.
ம்.
Day to day news schedule வேணாம். இப்போ நீங்கள் ஒரு பேட்ச்ல இருக்கீங்கன்னா ஒரு ஷெடியூல் இருக்கும். அந்த ஷெடியூலை படிச்சு முடிச்சுட்டு நீங்களும் பர்சனலாக ஒரு ஷெடியூலை முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா டைம் இருந்தால் நீங்கள் ஒரு ஷெடியூல் போட்டு படித்தா அது கரெக்டு. அதை விட்டு நீங்கள் என்ன பண்ணுறதுன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷெடியூல், ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஷெடியூல். இப்போ என் ஒய்ஃபே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வீக்கில் ஒரு ஷெடியூல் போடுவாங்க, படிப்பாங்க. படிச்சுட்டு திடீர்னு கமிட்மெண்ட்டு நிறையா ஒர்க்கு வந்தோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேப்பரை தூக்கி போட்டுருவாங்க. திரும்ப மொதல் இருந்து ஒரு ஷெடியூல் போடுவாங்க. அதில் அந்த பாடமும் ரிப்பீட்டடாக வரும், அப்புறம் அந்த ஷெடியூல்லையும் ஒரு பிரச்சனை வரும். அப்போ என்னன்னா இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா ஒரு ஷெடியூல் போட்டாங்கல்ல, அது அந்த வாரம் 2-3 நாள் தானே பிரச்சனை, அகைன் அடுத்த வாரம் அவங்க கண்டினியூ பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஷெடியூலாவது கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஸோ அது மாதிரி தான் இருக்கும். So day to day schedule போடாதீங்க, டே டு டே டைம் மாற்றாதீங்க. இந்த டைம் சேஞ்சிங் பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா அதை நீங்கள் சரி பண்ணிக்காங்க. நீங்கள் வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா டே டு டே ஷெடியூல் மாற்றுறதும் டைம் டு டைம் மாற்றுறதை மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டயத்தில் ஒரு இடையூறு வந்தாலும் அந்த டயத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு டயத்தை ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்கலாம். பட் ரொட்டீன் ஒர்க்கில் நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சின்னு சொல்கிறோம்ல, கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வந்து அந்த விஷயத்த பண்ணிக்கிட்டே இருங்க. டே டு டே ஷெடியூல் மாற்றாதீங்க. அடுத்து டெம்பிள் போயிட்டு வந்தால் படிச்சிடலாம். கோயிலுக்கு உடனே இப்போ எப்படி பண்ணுறதுன்னா இவங்க என்னை பார்க்குறாங்களே, நான் தான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நான் இது பண்ணிடுவேன்ப்பா. நானும் சில நேரம் இருக்கேன், நிறையா பேர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சார் முதல்ல நான் ரிலாக்ஸாக இன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன் அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா என்னோட கட்சி டக்குன்னு என்ன ஆகும்னா, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் படிச்சிடலாம் அப்படின்னா, நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் போனால் பரவாயில்ல, லாங்கில் நம்ம போயிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு திருச்செந்தூர் போகிறோன்னு வச்சுக்கோங்க, சென்னையில் ஒரு கோயில், பழனி எங்கே ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. போயிட்டு வந்து டயர்டாகியே 2-3 நாள் ஆயிரும். அப்புறம் திடீர்னு டல் ஆயிடுவோம். அப்போ என்ன ஒன்று, சரி ஓகே இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம், கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த இதுவும் இருக்காது, அப்புறம் நம்ம ஒரு மாதிரி டல் ஆயிரும், 2-3 நாள் விட்டதே நம்ம இதாயிருவோம். அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஆரம்பிச்சிடலாம். அப்படி இப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து ஆரம்பிச்சிருக்கலாம். பாசிட்டிவாக ஒரு மணி நேரம் நடந்துட்டு வந்து படிக்கலாம். அப்படி இப்படிலாம் நீங்கள் குழப்பம் வேணாம். படிக்கிறதுக்குன்னு அப்படிலாம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி வீட்டில் உட்காருங்க. உட்கார இடத்துல உங்களை சுற்றி எல்லா கடவுளும் இருக்கும். அது இந்து மதமோ, அது இஸ்லாம் மதமோ, அது கிறிஸ்டின் மதமோ, எந்த மதமும் சரி, உங்களை சுற்றி தான் அவங்க எல்லாம் இருப்பாங்க. ரைட்டா? பிரெயினில் அப்பா அம்மா தான் மெயின். ரைட்டா? உங்களுக்கு அதை நம்ம சொல்கிறோம், அதை நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். ரைட்டா? எத்தனை பேர் நம்ம அப்படி பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்கள மனசில் கொஞ்சமாவது நினச்சிட்டு வெளியே பாசத்தை காமிக்க வேணாம். அவங்கள நினச்சிட்டு நீங்கள் பேசாம படிக்க ஆரம்பிங்க. அவங்களுக்கு கொடுக்க போகிற கிஃப்ட் தான் இந்த அரசு வேலை. நீங்கள் அதை மைண்டில் வச்சுக்காங்க. உங்களுக்கான வேலையே இல்லை, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கான வேலை. உங்களை காப்பாற்றுறதுக்கு 1000 வழி இருக்குது. நீங்கள் வேலை வாங்கிட்டேன்னு அவங்க வெளியே போய் ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா அம்மா வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் கூடுதலாக இருப்பாங்க. நீங்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என் மகன் வேலை இருக்கேன், என் மகன் வேலை காண, அந்த இதய பிரச்சனை கூட சரியாயிடும். இன்னும் 10 வருஷம் கூடுதலாக இருப்பாங்க. வயசானவங்க அவங்களுக்கு தெரியும், இன்னும் 10 வருஷம் சந்தோஷத்தில் கூடுதலாக இருப்பாங்க. அதை விட என்ன கிஃப்ட் வேணும்? ஓ, 100 லட்சம் செலவழிச்சா கூட காப்பாற்ற முடியாது ஒரு உயிரை. ஆனால் நீங்கள் கொடுக்க போகிற அந்த சந்தோஷம் ஒரு உயிரை காப்பாற்றும். ரைட் தானப்பா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெம்பிள் போயிட்டு வந்து படிச்சிடலாம் அப்படிங்கிறது மாற்றிக்காங்க. மோட்டிவேஷன் பார்த்தா படிச்சிடலாம். சரி, மோட்டிவேஷன் போய் பார்ப்போம். நானும் பார்ப்பேன், எல்லாரும் பார்ப்போம். ஒரு மோட்டிவேஷனை பார்க்குறோம். பார்த்துட்டு ஒன்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பாருங்க. அது எந்த வீடியோனாலும் சரிதான், எல்லாருமே நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. கிருஷ்ணன் சார் நல்லா பண்ணுவார். நிறைய யூடியூப் சேனல், சின்ன சின்ன யூடியூப் சேனல், பெரிய பெரிய யூடியூப் சேனல், நிறைய சேனல் இருக்கும். எல்லா சேனலும் ஒரு சேனல் தான், அது சின்ன சேனல் பெரிய சேனல், எல்லா சேனலுமே நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. டேப் சார்லாம் நல்லா மோட்டிவேட் பண்ணுவார். அவர் சுரேஷ் சார் நல்லா மோட்டிவேட் பண்ணுவார். சென்னையில் நிறைய அகாடமி இருக்குது, எல்லாருமே நிறைய மோட்டிவேட் பண்ணுவாங்க. யாராவது ஒரு வீடியோ வருது பார்க்குறீங்களா, பார்த்துட்டு அப்படியே அப்புறம் அடுத்த ஒரு மோட்டிவேஷன், அடுத்த ஒரு மோட்டிவேஷன் மொபைலை நீங்கள் அப்படி தேடிட்டே இருக்கீங்கல்ல, அது உங்களை காலத்தை என்ன ஆயிரும், சிரமப்படுத்திடும். ஒரு நாளைக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ, ஒரு வீடியோ பார்க்கலாம். பார்த்துட்டு அதே ஒரு ஸ்பிரிட்டில் ஒரு வீடியோ பாருங்க, அதே ஸ்பிரிட்டில் அப்படியே படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக மோட்டிவேஷன் வேணுமானா மோட்டிவேஷன் வேணும். யாருக்குமே நல்லா கேட்டுக்காங்க, ஒரு ஜேசிபியில் இந்த இப்படி இருக்கும், அதுக்கு ஒரு புஷ்அப் இருந்தால் தான் அது கரெக்டாக போய் அதை இது பண்ணும். ஒரு புஷ்அப் வேணும் எதுக்குமே. எல்லாமே நம்மளும் இயந்திரம் தான், நம்ம எல்லாத்துக்கும் ஒரு மோட்டிவேட் வேணும். அந்த மோட்டிவேஷன் பண்ணும்போது இப்போ நான் சொன்னேன்ல, உங்கள் அம்மா கொடுக்குற கிஃப்ட்டுப்பா, உங்கள் அப்பா கொடுக்குற கிஃப்ட்டு, இந்த ஒரு வார்த்தை உங்களை நிறையா யோசிக்க வைக்கும். அப்போ ஒரு சின்ன மோட்டிவேஷன் எடுத்துட்டு அப்படியே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் அடுத்த நாள் ஒரு மோட்டிவேஷன் வீடியோ வருதா, எந்த வீடியோனாலும் ஒரு வீடியோ பாருங்க போதும், ஒன்று பாருங்க. அந்த ஒன்றுக்காக ஃபுல்லாக படிங்க. ஏன்னா அவர் உங்களுக்காக பேசியிருப்பார். எல்லாரும் பேசுகிறவங்க எல்லாரும், இப்போ நான் பேசுகிறா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்காக பேசியிருப்போம். அந்த ஒரு வீடியோக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிச்சு நிறைய மொபைலை நோண்டிகிட்டே இருக்க வேணாம். அடுத்தடுத்து ஏதாவது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் டக்குன்னு ஃபேஸ்புக்கு, அப்புறம் இன்ஸ்டாகிராமு அப்படின்னு போக வேணாம். இன்ஸ்டாகிராமில் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க, ஃபேஸ்புக்கில் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க, யூடியூப் மட்டுமே வச்சுக்காங்க, போதுமானதான். இல்லை அது நல்ல தகவல் ஏதாவது வருது வைக்குதுன்னா நீங்கள் வச்சுக்காங்க.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ரைட்டாப்பா? ஏன்னா அந்த சைடு நான் இல்லை, அதனால் எனக்கு தெரியல அப்படிங்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர் அனலைஸ் பண்ணுறது. கோச்சிங் சென்டரை போகிறதுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணுறது ஒரு குரூப்பு, போய் உள்ளே உட்காந்து சரியான இடத்துக்கிட்டே வந்திருக்கோமான்னு யோசிக்கிறது ஒரு குரூப்பு, நடத்துகிற வாத்தியார் சரியானவரான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு குரூப்பு, அதுக்கப்புறம் அவங்க கொடுக்கறத ஃபாலோ பண்ணாமல் உள்ளேயே உட்காந்துட்டு இன்னொரு கோச்சிங் சென்டர் தாவலாமான ஒரு குரூப். ஸோ அதை செய்யாதீங்க. ஒரு கோச்சிங் சென்டருக்கு நம்பி போயிட்டீங்கன்னா முழுசாக நம்பி செயல்படுங்க. அவங்க முன்ன பின்ன சப்ஜெக்ட் எடுத்தாலும் நம்ம சரியாக செஞ்சு வேலையை வாங்கி அவங்களுக்கு கௌரவத்தை கொடுக்கலாம். இல்லை அனலைஸ் பண்ணுறீங்கல்ல, ஒரு நாள் எடுத்துக்காங்க, நல்லா அனலைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு எது சூட்டபிளாக இருக்கோ அங்கே போயிருங்க, அவ்வளோதான். அதை தாண்டி அனலைஸ் பண்ணுறதே வேலையாக வச்சுட்டு எக்ஸாம் நியர் வர்ற வரைக்கும் லாஸ்ட் மினிட்ல டெஸ்ட் பேட்சாக சேருவோம் அப்படி இப்படின்னு நினைக்காதீங்க. ஃபண்டு தான் மெயின். ஒரு கோச்சிங் சென்டர் போகிறோம்னா இன்றைக்கி ஒரு 20 ரூபா வேணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு 20,000 ரூபா வேணும்னா 20,000 உங்கள்கிட்ட இருக்கான்னு பாருங்க. அடிச்சு பிடிச்சி இப்போ கடனை வாங்கி கூட சில பேர் சேருவீங்க, சில பேர் டியூவில் கூட கட்டுவீங்க. உங்களால் முடியும்னா சேர்ந்துருங்க. இல்லையா இலவச பயிற்சி மையங்கள் எத்தனையோ இருக்குது, லைப்ரரி இருக்குது, எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உட்காந்து கூட படிச்சுட்டு கூட யூடியூப் இருக்குது, இல்லை செல்ஃபாக இருக்குது, எப்படி ஒரு வகையில் படிச்சிடலாம். பட் அனலைஸ் பண்ணுறங்கிற பேரில் ஒரு கோச்சிங் சென்டர் வேணும்னா ஒரே நாளில் முடிவு எடுத்துருங்க. உள்ளே போய் பிடிச்சிருச்சுன்னா உடனே ஃபீஸ் கட்டிருங்க, உடனே சேர்ந்துருங்க. அது பிடிக்கலைனாலும் அந்த இடத்துல பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது இருக்கும், நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் மேக்ஸிமம் அங்கேயே பாஸ் பண்ணி யாருன்னு காமிச்சிட்டு வாங்க. காமிச்சிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு வாங்க, இது கொஞ்சம் எக்ஸெப்ட் பண்ண அடுத்த முறை இதை பண்ணுங்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்காகன்னு சொல்லிட்டு வாங்க. அப்படி ஒன்றும் உங்களுக்கு அந்த குவாலிட்டி இல்லாமல் போயிடுறது இல்லை. 100% இப்போ நானும் இருக்கேன், கோச்சிங் சென்டர் இருக்கோம்னா எங்களால் மட்டும் 100% நீங்கள் பாஸ் ஆகிறதெல்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு 20% 30% தான், முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். ஸோ அதனால் அந்த அனலைஸ் பண்ணுறது அப்படி இப்படிலாம் பண்ண வேணாம். அடுத்து படிக்கணும் படிக்கணும் ஸ்டார்ட் பண்ணணும், எக்ஸாம் வந்துடும், நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே படிக்கணுங்கிறது தவறான ஒரு மெத்தட். நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே நம்ம ஓரளவுக்கு படித்து ஒரு பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ரிவிஷன் பண்ணால் தான் you are a best student. நீங்கள் இந்த வருஷம் வேலைக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம். நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி நான் புக்ஸுக்கே சொன்னேன், புக்ஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே வாங்கிக்காங்கப்பா, பாதி பணம் கொடுத்து கூட வாங்கிக்காங்க. எனக்கு புக்கு என் இடத்துல இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை படித்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அது ரொம்ப கஷ்டம், அவ்வளோ சாதாரண சிலபஸ் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும், அதை ட்விஸ்ட்டாக கொஸ்டின் வரும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த கொஸ்டினில் அடிக்கணும். கால் வலிக்குதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப நேரம் தலையாட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கா? அவன் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ நான் என்ன பாவம் பண்ணேன், என்னை எதுக்கு கொண்டு வந்து இருப்ப ஆரம்பிச்சிட்டோம்ல, ரைட்டு ஓகே. அதனால இந்த விஷயத்த வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது முக்கியம். தயவு செய்து ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், ஒரு 30 நாள் 40 நாள் இருக்குது, ஃபுல்லாக எப்படியாவது படித்து முடிச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ரிவிஷனாக தான் இருக்கணும். அப்போனா தான் நீங்கள் உறுதியாக வேலைக்கு போக முடியும். அடுத்து சிலபஸை படிக்காமல் லெசன் அனலைஸ் பண்ணுறது, இது ஒரு பெரிய ஒரு விஷயங்க. சிலபஸே தெரிறதில்ல, சிலபஸ் கொடுத்துருக்காங்க, ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பீங்க, பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிருப்பீங்க. நீங்கள் என்னைக்கா படித்து மனப்பாடம் பண்ணியிருக்கீங்களா? எவ்வளோ படிக்கிறீங்க? சிலபஸை ஒரு நாள் படித்து மனப்பாடம் பண்ணுங்க. சிலபஸை மனப்பாடம் பண்ணாதான் ஒரு பாடம் படிக்கும்போது உங்களுக்கே தெரியும். அதை விட்டுட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி கரெக்டாக டீகோடிங், கோடிங், அதை எந்த பாடம் எதுலேருந்து வருது எதுலேருந்து வருதுன்னு அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி, சரி நோட் பண்ணி உங்களுக்கு எப்போ கான்ஃபிடென்ட் வரும்? உங்களுக்கு சிலபஸ் தெரிஞ்சாதான் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரும். நாங்கள் எந்த அடிப்படையில் இதை படிங்கன்னு சொல்கிறோம்? ஒரு பாடத்தை இப்போ படிங்கன்னு சொல்கிறோம். நாங்கள் எந்த அடிப்படையில் பாடங்கள் படிங்கன்னு சொல்கிறோம்? அந்த சிலபஸை படிச்சனால தான் படிங்கன்னு சொல்கிறோம். அதனால நீங்கள் அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க. சிலபஸை நீங்கள் முதல் நல்லா படிங்க. நீங்கள் அனலைஸ் பண்ணவே மாட்டீங்க, டேரெக்டாக ஸ்பாட்டில் இறங்கிருவீங்க. இப்போ என் ஒய்ஃப் ஒரு நல்ல விஷயம் பண்ணாங்க. சிலபஸ் அவங்களே எடுத்து படிச்சுட்டு அவங்ககிட்ட கேட்டால் உடனே ஒரு பெரிய சார்ட்டில் எழுதி ஒட்டி வச்சுருப்பாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு வந்தார், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனார். அடுத்து அவர் எப்பயுமே அந்த ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்துகிட்டு போவார். அது எதுக்குடா ஃபோட்டோ எடுத்துகிட்டு போற அப்படின்னு கேட்டா, ஏய் இது முக்கியமான லெசன், டேய் சிலபஸ் தான்டா எழுதி வச்சிருக்காங்க, இருந்தாலும் வரி வரியா எழுதி வச்சிருக்காங்க, டேய் இப்படி இருக்கிறத இப்படி எழுதி வச்சிருக்காங்கடா, அவ்வளோதான்டா. ஏ நீ என்னத்தை நீ எல்லாம் யூடியூப்ல நடத்துற, நீ எப்போ பார்த்தாலும் சிலபஸ் இப்படியே நடத்துற, பத்தியா உன் ஒய்ஃப் பத்தியா அழகா அடுக்கி வச்சிருக்க. அட நீ அதுதான் நினைச்சேன், இப்படி கொடுத்தா உனக்கு அது ஈஸியா இருக்கான்னா. ஸோ அப்போ சிலபஸை ஒரு முறை நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஏரியா கொஸ்டின் தேடுறது. ஏதாவது ஒரு கொஸ்டின் அவுட் ஆஃப் வந்துருச்சுன்னா இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டாங்க, ஏன் கேட்டாங்கன்னு இப்படி அவுட்லேயே தேடுறது. இன்னும் நம்ம பெருசாக நம்ம பயங்கரமாக படிச்சு முடிச்சிட்டோம், எல்லா சிலபஸையும் முடிச்சுட்டோம், அந்த ஒரு கொஸ்டின் எங்க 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 எங்க. ஸோ தயவுசெய்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்காங்க. வீட்டுக்குள்ளே ஒரு 100 ரூபா காணும். 100 ரூபா திருடுறதுக்கு வெளியே ஸ்கெட்சு போட்டு அவன் பீரோக்குள்ளே வந்து அவன் ஜன்னலை உடச்சுலாம் உள்ள ஒருத்தன் இருக்க மாட்டான். வீட்டுக்குள்ளே ஒரு திருட இருப்பான். ஒன்னே இவன் எடுத்திருப்பேன், இல்லாட்டி நான் எடுத்திருப்பேன், இல்லை என் பில்லை எடுத்து பேக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பான். எங்களை தாண்டி ஒரு திருடன் கிடையவே கிடையாது. அப்போ என்னன்னா அந்த ஒரு 100 ரூபாவை எவன் திருடன் நான் கண்டுபிடிக்க விட மாட்டேன், நான் போலீஸ் ஸ்டேஷன் போறேன், அங்கே போறேன், இங்கே போறேன், எங்க எங்க எங்கன்னு யோசிக்கிற மாதிரி தான் இந்த அவுட் ஆஃப் கொஸ்டின் ஒரு கொஸ்டின் தேடுறது. நமக்கு 99% நம்ம புக்கில் இருந்தா வருது. ஏதோ ஒரு கொஸ்டின் எத்திக்ஸ் புக்கில் வந்துடும். சில நேரம் எத்திக்ஸ் புக்கில் வந்துடும் வச்சிரும்னா நம்ம அதை போய் அதை தேட வேண்டியதில்லை. நம்ம ஃபுல்லாக இது ஃபுல்லாக முடிச்சுட்டு ஃப்ரீ டைம் இருந்தால் எத்திக்ஸ் புக்லையும் படிச்சுக்கிறோம், அவ்வளோதானே. Right, okay. குர்காவே வந்துட்டாரு. அவர் நினைப்பார், யாரா நைட்டு என்னடா யாரா நீங்க நைட் நேரத்தில் என்னமோ அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து அவர் குடிக்க தண்ணி வேணும்னா கேட்டுக்கூட வாட்டர் கேன்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் படிக்காம அடுத்து அவுட் ஏரியாவா நியூ ஃப்ரெண்ட்ஸ் டிஸ்கஷன். நியூ தண்ணி வேணுமான்னு கேட்டுக்கப்பா, கேட்டு வாட்டர் சும்மா பாரு, எட்டி பார்த்துவா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃப்ரெண்ட்ஸு டிஸ்கஷன், புது ஃப்ரெண்ட்ஸை வந்து டிஸ்கஷன் பண்ணுறது எப்படின்னா மோர் டைம். இப்போ புது ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது வந்துருவாங்க, அப்போ நம்ம அவங்ககிட்ட ஒரு கெத்தை காமிப்போம். கெத்தை காமிப்போம், உதவின்னு சொல்லாமல் கெத்துன்னு சொல்லாமல், உதவிங்கிறது வேற, உதவிங்கிறது வேற. போயிட்டாரா? Okay okay. உதவிங்கிறது வேற, உதவிங்கிறது வேற. ஆனால் அதை நம்ம பெருசா, அதாவது தம்பி ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும், யாரையும் பயமுறுத்தாதீங்க, அது மிகப்பெரிய தவறு. அவங்க வர்றாங்கல்ல, ஏய் தம்பி இதை வந்தோடனே அவங்களுக்கு என்ன, ஏய் சிலபஸை படிச்சுட்டு அப்புறம் என்கிட்ட பேசுறா தம்பி, அவன் படிக்கட்டும். படிக்காம நம்மகிட்ட பேசினா பேசாதீங்க. புது பசங்களோட அதிகமாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நீங்களும் டயத்தை வீணடிக்காதீங்க. அவங்களுக்கும் வேற ஏதாவது அப்படி இப்படின்னு பயன்படுத்தி அவங்களையும் டிமோட்டிவ் பண்ணிட வேணாம். ஸோ அந்த விஷயத்துல நீங்க கவனமா இருங்க. ஒரு செட்டு சேரும்போது பழைய டீம் இருப்பீங்க, புதுசாக ஒருத்தர் வராங்கன்னா சேர்த்துக்காங்க. பட் அவங்கள டக்குன்னு ஏய் இதுதான் இதுதான் தம்பி, அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் கரெக்டாக தெளிவாக பண்ணிடு, என் ஸ்டைல் இதுதான், நான் இப்படி தான் படிப்பேன், எனக்கு செட் ஆச்சுன்னா என் கூட பழகு, இல்லைன்னா நீ படிச்சுக்க தம்பின்னு ஸ்டார்டிங்லேயே முடிவு எடுத்துருங்க. நம்ம யாரு கூட பழகுறோமோ, நம்ம எப்படி சிந்திக்கிறோமோ. நான் டாக்டர்ஸ், நான் ரோட்டரி மீட்டிங்லாம் போவேன், டாக்டர்ஸ் அவங்களோட தான் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ ரீசெண்டாக கான்வெகேஷன் போயிருந்தேன், கலெக்டர் வந்திருந்தாங்க, டீன் வந்திருந்தாங்க, அவங்களோட காரில் போனேன், ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அவங்க யார் கூட நான் இருக்கும்போது, அவங்களோட இருக்கும்போது தான் அந்த மைண்ட் செட்லேயே நம்மளும் ஒரு டாக்டர் ஆயிடக்கூடாதா, சரி நம்ம பிள்ளைகளை கூட ஒரு டாக்டருக்கு படிக்க வைக்கக்கூடாதா, டாக்டருங்கிறது இவ்வளோ அப்படின்னா யாரு கூட நம்ம எப்படி இருக்கோமோ அப்படிதான் நம்மளுடைய தாட் வந்து வரும். புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி தான் படிக்கும்போது படிக்கிற பசங்க நீங்கள் இருக்கீங்கன்னா, கேர்ள்ஸ் பிள்ளையெல்லாம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதே மாதிரி இந்த படிக்க வரும்போது ஏ கிளம்பிட்டியா, கிளம்பிட்டேன், டக்குன்னு நீங்கள் வந்துருங்க, யாருக்காக வெயிட் பண்ணாதீங்க. எந்த செகண்ட் தனியாக இருந்தால் கூட 2 நிமிஷம் அப்படியே யோசிக்கணும், இன்னைக்கு என்ன பாடம் படிக்கணும். பஸ் ஸ்டாண்டில் இப்படி நின்றுருக்கீங்கன்னா இப்படி இப்படிலாம் பார்க்கக்கூடாது, யாருக்கும் வெயிட் பண்ணக்கூடாது, செல் எடுத்து நோண்டக்கூடாது. 2 நிமிஷம் அப்படியே யோசிங்க. ஓகே இன்னைக்கு என்ன இந்த படம் தான் படிக்க போனோம், பஸ் வரட்டும் அப்படியே ஏறுவோம், இந்த பாடம் ஒரு பாடம் பஸ்லேயே படிச்சிருவோம்டா, 10 நிமிஷத்தில் படிச்சிருவோம். இப்போ 6th புக்கில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், பன்முகத்தன்மை அறிவோம், 7th புக்கில் சுற்றுலா, இந்த வரி, மாநிலம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்லேயே படிக்கிற பாடம். அரை மணி நேரத்தில் படிச்சுப்பலாம். பஸ்ஸில் நீ ஏறி இறங்கி எனக்குள்ள படிச்சுப்பலாம், அவ்வளோதான் அந்த விஷயம். புரியுதா உங்களுக்கு? அப்போ யாருக்காகவும் வெயிட் பண்ணாதீங்க, படிச்சு முடிச்சுங்க. வந்தோடனே ஃப்ரெண்ட்ஸ் என்ன படிக்கலாம்ப்பா, அவரு நல்லா ஜாலியாக பைக்கில் வந்து இறங்கியிருப்பாரு, படிக்கலாமா அப்படின்னா நான் ஓரளவுக்கு படிச்சுட்டேன், நீ படிச்சுட்டு வா, நான் அடுத்த பாடத்துக்கு போறேன்னு போயிருங்க. இது போட்டித் தேர்வு. கவுன்சிலிங்கில் போய் 2 பேரும் ஒரே இடத்துல இருக்கும்போது அந்த இடத்துல விட்டு கொடுக்குமானா ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா நீங்களும் கஷ்டத்தில் இருப்பீங்க, அவளும் கஷ்டப்பட்டு தான். அப்போ அந்த இடத்துல விட்டு கொடுக்குமா, விட மாட்டோம். அதனால படிக்கிற விஷயத்துல பொறுத்தளவுக்கு அட்வான்ஸ்டாக இருந்துருங்க. அவங்களுக்கு தந்தாப்புல நீங்க மாறிடாதீங்க, ரைட்டா? அவங்க நல்லா ஷார்ப்பாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு தந்தாப்புல நீங்க மாறிடுங்க. நீங்க சோம்பேறித்தனமா இருந்தா. இல்ல அவங்க ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்காங்க, நீங்க நல்லா ஷார்ப்பா இருந்தா அவங்கள மாதிரி மாறிட்டீங்கன்னா வேஸ்ட். ஸோ அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து plan only success. Day to day நீங்கள் எந்திரிச்சிட்டு இன்னைக்கு என்ன பிளான், நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு ஒரு பேப்பரில் எழுதி அன்னைக்கான பிளானை கரெக்டாக ஆரம்பிச்சு அன்னைக்கு நைட்டு நீங்கள் முடிச்சா மட்டும்தான் நீங்கள் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ண முடியும். நான் 2 வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். இந்த 2 வீடியோ பதிவில் குடிக்க தண்ணி வாட்டர் கல்ல. அப்போ இந்த 2 வீடியோ பதிவுலையும் நான் ஒரு விஷயத்த என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரே 2 விஷயத்தை என்ன சொல்லியிருக்கேன்னா, 2 வீடியோ பதிவுலையும் முடியாதுங்கிற ஒரு விஷயம் இல்லை. இந்த கேரக்டர் இருந்தால் நம்ம மாற்றிக்கலாம், இந்த கேரக்டர் இருந்தால் நம்ம மாற்றிக்கலாம், இதை மாற்றிக்கிட்டா தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும், ரைட்டா? ஸோ மொதல் வீடியோ பதிவுலேருந்து நான் சொல்லியிருக்கேன், டெஸ்ட் எழுதாமல் ஜெயிக்கவே முடியாது. மேக்ஸ் வரவே வராதுன்னு சொல்லிகிட்டே இருக்காதீங்க, எக்கனாமிக்ஸ் பயன்னு சொல்லாதீங்க, சயின்ஸ் பயன்னு சொல்லாதீங்க, கரண்ட் அஃபேர்ஸ் இயர்ஸ் எதையும் பாருங்க, ரைட்டா? ஸோ மொதல் வீடியோ பதிவு இந்த வீடியோ பதிவுலையும் பார்த்ததுல உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு. நான் நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். So thank you, thank you to all, thank you. அடுத்த வீடியோ பதிவில் அடுத்த விஷயம் சந்திப்போம். Thank you.